அவர்களுக்கும் தாழ்பணிந்த வணக்கங்கள். ஐயா, ஒரு சிறு கேள்வி, பொதுப்படையான கேள்வி தான். வாழ்க்கையில் நம்ம வாழ்கிற வரைக்கும் மனுஷனாக இருக்கோம். வாழ்க்கையை தவறின பிறகு பார்த்தீங்கன்னா பேயாகவும் கணங்களாகவும் நான் அந்த மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்கிறாங்க. சமீபத்தில் நான் க ஒரு விஷயத்தில் பார்த்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோட மாமா வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வேலை செய்கிற இடத்துல ஒருத்தர் பணிபுரிகிற நபர் வந்து எதிர்பாராத விதமாக தவறிட்டார். அதை கண்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமுற்றிருக்காரு. அது வந்து எந்த வகையில் கரெக்டு தப்புன்னு எனக்கு தெரியல.
ம்
ப பயந்துக்கிட்டே இருக்காரு அவர். நான் நார்மலான இறப்பு தான் ஆக்சுவலாக அவரோட இறப்பு பார்த்தீங்கன்னா நார்மலான இறப்பு தான். அதை பற்றின பயம் வந்து உண்மையாலுமே சரியானதா தவறானதான்னு எனக்கு தெரிஞ்சு தெரியும்.
யார் பயப்படா?
மாமா என்னோட ஒய்ஃபோட அண்ணன். அதை பார்த்து இவர் அதிகமான பயம் கொண்டுக்கிட்டு இருக்காப்புல. அது வந்து உண்மையாலுமே சரியானதா தவறானதான்னு தெரில. நான் நிறைய தடவை சொல்லி பார்த்தோம், அவர் புரிஞ்சுக்கிற மாதிரி எண்ணம் இல்லை அவருக்கு. ஸோ இறப்புங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயந்தான். பிறந்தாச்சு, இறப்பை நோக்கி தான் எல்லாமே நகர்ந்துகிட்டு இருக்கும். இறப்புங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயந்தான். இது வந்து தேவையானதா தேவையற்றதாங்கிறது வந்து தெரியணும். அதான் வேற ஒன்று.
இது
இறப்புக்கு அப்புறம் அந்த பயப்படுதல் வந்து தேவையானதா தேவையற்றதா அப்படிங்கிறது.
இல்ல, இறப்புக்கு பிறகு என்ன நடக்குன்னு கேளுங்க அகத்தியத்தை.
ஆ
இறப்புக்கு பிறகு அந்த ஆத்மாக்கள் வந்து என்ன செய்யுது, என்ன நிலை அடையுது அப்படின்னு கேளுங்க.
ஆ
ஆனா சூட்சமத்துல எல்லாமே உண்டு. அது அகத்திய பெருமான் திருவடியில சமர்ப்பணம் செய்து இறப்புக்கு பிறகு என்ன நிலை இருக்கு அப்படின்னு கேட்டாதான் சரியா இருக்கும்.
கண்டி கண்டி கண்டிப்பா
இறப்புக்கு பிறகு அந்த ஆத்மாக்கள் துர்வாத்மாக்களாகவும் நல்ல ஆத்மாக்களாகவும் அலையுதா, அது எந்த ஆத்மாக்கள் துர்வாத்மாக்களா அலையுது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கொண்டு போது பெரிய கேள்வி. அகத்திய பெருமான் திருவடியில சமர்ப்பணம் செஞ்சு நீ ரெக்கார்ட் பண்ணிக்கோ.
கண்டிப்பா.
சொல்லையில சொல்லட்டும், வெயிட் பண்ணிக்க, சொல்லையில சொல்லட்டும்.
சரிங்க.
யுகமதில் ஓர் உயிர் பிறப்பெடுத்து அவ்வுயிர் பிறப்பெடுக்கின்ற அந்நிலை தன்னுடைய ஊழ்வினை கர்மவினையால் பாவ புண்ணிய நிலைகளால் அவ்வுயிர் எத்தகைய பாலின உயிராக பிறப்பெடுக்க வேண்டும், அது எத்தலமதில் பிறப்பெடுக்க வேண்டும், எவர் அவ்வுயிரினை ஈன்ற வேண்டும், ஈன்ற உயிர்கள் நல்லுயிராய் பாவங்கள் ஆற்றாத உயிராய் இருக்க வேண்டுமா, தன்னோடு இணையாய் பிறந்த உயிர்கள் எந்நிலை கொண்டவர்களாக அமைய வேண்டும், தன் உறவாளர்கள் எந்நிலையில் அமைய வேண்டும் என்ற அந்நிலைகளெல்லாம் கணக்கிடப்பட்டு அளவுகோலிட்டு ஆற்றலாக அவனுடைய அங்க சரீர நிலைகளெல்லாம் கணக்கிடப்பட்டு அறிவுசார் நிலைகளெல்லாம் கணக்கிடப்பட்டு ஒருவன் உதிக்கின்ற பொழுது நவக்கிரக நிலைகளோடு அவன் சஞ்சாரப்பட்டு அவ்வுயிர் எழுகின்ற பொழுது யுகமதில் பூவுலகில் வந்து அத்தகைய உயிர் விழுகின்ற பொழுது எத்தகைய காலம் வரை அதன் கர்ம ஊழ்வினைப்படி அது எத்தகைய காலம் வரை பூவுலகில் நடமிட வேண்டும், நடமாட வேண்டும். அக்காலங்கள் நிறைவுறுகின்ற பொழுது அவ்வான்மாவானது பிரிந்த பிறகு அவ்வான்மா எவ்விடத்திற்குள் செல்ல வேண்டும் என்கின்ற நிலை ஓர் உயிர் பிறந்து அவ்வான்மா பிரிகின்ற வரை அது கணக்கிடப்படுகின்றது. அவ்வாறு கணக்கிடப்பட்டு அத்தகைய உயிர் இகலோகத்தில் உழன்று வருகின்ற பொழுது இகலோக நிலைதனில் பல்வேறுபட்ட ஏற்ற இறக்கங்களோடு அது உழன்று வருகின்ற பொழுது நவக்கிரக சஞ்சார நிலைகளோடு இணைந்து அது உயிர் வாழ்ந்து வருகின்ற பொழுது அது எவ்வுயிராக இருந்த பொழுதும் எப்பாலின நிலை கொண்ட உயிராக இருந்த பொழுதும் எத்தலத்தில் அமையப்பெற்ற உயிராக இருந்த பொழுதும் அது ஆற்றுகின்ற பணி, அது நிலைகள், அது செயல்கள் அனைத்தும் ஊழ்வினை கர்ம வினையின் படியும் பாவ புண்ணியங்கள் படியும் நிர்ணயிக்கப்படுகின்றன. இது ஒரு இது ஒரு ஆன்ம ஈக தத்துவ நிலை. இது பல்வேறு ஜென்மா ஜென்மங்களையும் இறையையும் அற்புதமாக உணர்ந்தோர்களுக்கு உணர்த்தப்படுகின்ற ஓர் நிலை. இந்நிலை அவர்கள் உணர்ந்து கொண்ட ஓர் நிலை. அவ்வாறு நவக்கிரக சஞ்சார நிலைகளோடு ஓர் உயிர் ஓர் ஆன்மா பயணப்படுகின்ற பொழுது தன்னுடைய முன்னோர் மூத்தோர்கள் செய்த பாவ புண்ணியங்களால் புண்ணிய நிலைகள் உயர்கின்ற பொழுது இவன் புண்ணிய நிலைகளை ஏற்று புண்ணியவானாக மாறி தன்னால் என்ற தான தர்ம கைங்கரிய நிலைகளை செய்து இகலோகத்தில் அவன் உழன்று வருகின்ற பொழுது அவனால் இயற்றப்படுகின்ற நற்செயல்கள், அவனால் ஏற்றப்படுகின்ற நற்காரியங்கள், இறை செயல்கள் அனைத்துமே அது நற்புண்ணியங்களாய் அவன் பிரிந்து அவன் பிறந்து பல்வேறு ஜென்மா ஜென்மைகளிலிருந்து பிரிந்து வந்து இவ்யுகத்தில் பிறக்கின்ற பொழுது அவன் பெற்ற புண்ணியங்கள், முன்னோர் மூத்தோர்கள் செய்த புண்ணியங்களும் இவன் இத்தகைய யுகத்தில் இகலோகத்தில் உழன்று வருகின்ற பொழுது உயிர் வாழ்ந்து வருகின்ற பொழுது ஏற்படுகின்ற புண்ணியங்கள் இணைத்தும் ஒன்றாக கணக்கிடப்பட்டு அது அவனுடைய வாழ் உயிர் வாழ் நாளினை அவன் எந்நிலைதனை மேற்கொள்கின்றான், அவனால் பிரபஞ்சத்திற்கு எத்தகைய நன்மை ஏற்படுகின்றது, கலியுகத்தில் நடந்து வருகின்ற இத்தகைய யுகத்தில் அவனால் ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன என்று கணக்கிடப்பட்டு இதில் எத்தகைய அளவு உயர்கின்றதோ, பாவங்கள் உயர்ந்தால் பாவத்திற்குரிய சம்பளத்தினை அவன் அடைகின்றான். புண்ணியங்கள் உயர்ந்தால், புண்ணிய காரியங்கள் உயர்ந்தால் அவனால் நற்காரியங்கள் நடைபெற்று வருகின்றது என்றால் இவனால் இவ்யுகம் பாதுகாக்கப்படும். இவ்யுகம் இவனால் இன்னும் சிறிது காலம் பாதுகாக்கப்படும். நற்சான்றோர்களை இவன் இயக்குவான், இவன் உருவாக்குவான். இவன் உரைநடைகளின் மூலமாக, இவன் ஆற்றுகின்ற நற்செயல்களின் மூலமாக, நல்லுரைகளின் மூலமாக நல் மானிடர்களை பக்குவப்படுத்தி இவன் அழைத்து வருவான் இத்தகைய யுகத்திற்கு என்கின்ற நிலைகளுக்காக அவனுடைய புண்ணிய நிலைகள் மேலெழுகின்ற பொழுது, அவன் பிறக்கின்ற பொழுது கணக்கிடப்பட்ட அளவுகோலின்படி அவ் அளவுகோலை மாற்றுகின்ற தன்மைதனை, நிலைதனை, வடிவம் தனை இவன் உள்ளுக்குள் இருந்து ஆற்றுகின்ற பொழுது நவக்கிரக சஞ்சாரங்களிலிருந்து வேறுபட்டு விடுபட்டு இவன் இகலோகத்தில் நல் புண்ணியவானாக திகழ்கின்ற பொழுது இவனுடைய ஆன்மா பிரிகின்ற காலம் பிரிகின்ற காலம் நீட்டிக்கப்படுகின்றது என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் இக்கலியுகத்தில்.
நன்றி நன்றி சாமி.
அவ்வாறு இத்தகைய யுகத்தில் பாவங்களை செய்து கொண்டு பாவத்தில் உழன்று கொண்டு காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகளுக்குள் உழன்று கொண்டு ஆற்றுகின்ற அத்துணை காரியங்களும் பாவ காரியங்களாக இருக்கின்ற பொழுது அவனால் கணக்கிடப்பட்ட காலத்திற்கு உள்ளாக எட்டாத நிலையை எட்டி பிடிக்கின்ற அத்தகைய நிலைக்கு இவன் செலுத்தப்படுவான் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். அவ்வாறு இவன் கணக்கிடப்பட்ட காலத்திற்கு முன்பாக இவன் ஆற்றுகின்ற பாவ காரியங்களால் இவன் ஆன்மா பிரிகின்ற பொழுது அத்தகைய இடைப்பட்ட காலங்களிலே இவன் இவ்யுகத்திலே எத்தகைய கணக்கிடப்பட்ட அத்தகைய அளவுகோலுக்கு முன்பாக இவன் ஆன்மா பிரிகின்ற பொழுது எத்தகைய நிலை கொண்ட அத்தகைய இயக்கங்களால் மாற்று நிலைகளால் இவன் பிரிகின்ற பொழுது, இவன் ஆன்மா பிரிகின்ற பொழுது இவன் ஆன்மா இவ்யுகத்தில் கலியுகத்தில் ஆங்காங்கு அலைந்து கொண்டிருக்கும் என்பது உண்மை என்பதை அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தகைய ஆன்மா எச்செயலை ஆற்றிக் கொண்டிருந்ததோ அத்தகைய செயலை அது தொடர்ச்சியாக ஆற்றிக்கொண்டிருக்கும். அவ் ஆன்மாவினை பக்குவப்படுத்தப்படுகின்ற பக்குவப்படுகின்ற சூட்சம நிலைகளோடு சூட்சம நிலைகளோடு திரிகின்ற அத்தகைய ஆன்மாக்களோடு இவ் ஆன்மா கலக்கின்ற பொழுது பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் சுற்றித் திரிந்து தன்னுடைய ஆன்மா சிறிது சிறிதாக சூட்சமத்தில் இது போன்ற சபை நாடி சூட்சமமாக வந்தமர்ந்து இவ்வுரையாடல்கள் போல் சிவசற்சங்கம நிகழ்வுகள் போல் பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகள் போல் குறிப்பாக சித்தனும் சீடர்களும் ஆற்றுகின்ற தவம் போல் நிலை பெறுகின்ற பொழுது அத்தகைய ஆன்மாக்கள் ஒரு ஒளிவெள்ளம் பரவிக் கொண்டிருக்கின்றது, ஒரு ஒளி ஜோதி தெரிகின்றது என்று இது போன்று நடைபெறுகின்ற அற்புதமான ஆலயங்களில் நடைபெறுகின்ற ஜோதிகளை தேடி அவ் ஆன்மா வருகின்ற பொழுது அத்தகைய ஜோதியோடு ஆன்மா கலப்பதற்கு அனுமதிகள் கிடைக்கின்ற பொழுது அவ் ஆன்மா நல் நிலை பெற்று நற்கதி மோட்சகதி அடைவதற்குரிய தகுதி தன்னை பெற்ற பின்பு அது நல்ல ஆன்மாவாக சிவத்தின் திருவடிகளில் வந்து அமர்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதுகாரும் அத்தகைய காலங்கள் வரை அது மாற்று நிலை கொண்ட வேற்று நிலைகளாக நீர் உரைத்தவாறு அத்தகைய வேற்று நிலைகளாக அது அலைந்து கொண்டிருக்கும். அவற்றை கண்டு இறை ஆண்மை கொண்ட, இறை நிலை கொண்ட, இறை பக்தி கொண்ட, சித்த நிலை கொண்ட, சிவநிலை கொண்ட ஞானவான்கள் அறிவுசால் ஆன்றோர்கள் அதை கண்டு அஞ்ச வேண்டாம் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். சித்தனே, அற்புதமாய் நீர் உரைத்தவாறு உமது வினாக்குள் விடை இருக்கின்றது.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
அது அச்சமே தவிர, அவர் அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றான், அச்சமே தவிர வேறு எக்காரியமும் இல்லை. அது தன்னுடைய அச்சத்திலிருந்து விடுபட நல் இறை ஆண்மை சேவைகள், இறை வழிபாடுகள், தவ தியானங்கள் மேற்கொள்கின்ற பொழுது, இதுபோன்று அருள் வளையம் சுற்றுகின்ற பொழுது எத்தகைய மாற்று நிலை கொண்ட வளையமும் அவனை அண்டாது என்று அகத்தியன் யாம் அண்டத்திற்கு விடையளித்து அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன்.
நன்றி நன்றி சார், நன்றி சார். ஐயா, இன்னொரு வினா இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில கிரகங்கள், அதாவது எப்படின்னா ராசி நட்சத்திரம் அதை தாண்டி கிரகங்கள், சனி பெயர்ச்சி நடக்குது, குரு பெயர்ச்சி நடக்குது அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்தோட பெயர்ச்சி நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களோட எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த காலங்களில் ரொம்ப அதிகமாக இருந்துகிட்டே இருக்கு. என்னையும் சேர்த்து தான் நானும் சொல்றேன், நானும் ஒரு இதுவாக இருக்கிறதுனால. ஸோ அது வந்து சரியானதா தவறானதா? உண்மையாலுமே கிரக வழிபாடு இந்த பண்ணும் பொழுது இல்லை சித்தர்களோட வழிபாடு பண்ணும் பொழுது அது வந்து தவிர்க்கப்படுமா, இல்லை அதோட இது வந்து நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகிற மாதிரி தான் இருக்குமான்றது வந்து என்னோட கேள்வி.
விட பல வினாக்கள்ல வந்துச்சு.
ம்
சித்தர்களை வந்து சித்தர்களை வழிபட்டு அவங்க வழியில வந்து அந்த தன்மை அடையிறவங்களுக்கு நவக்கிரகங்கள் விலகி நிற்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு பிரபஞ்ச மகா சித்த சபைன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஏன்னா அப்படி நிலையில உள்ளவங்கள நவக்கிரகங்கள் ஒன்றும் செய்யாது.
ம்
சரணாகதி சித்தர்கள்ட்ட அகடி சும்மா சித்த சபை சித்த சபை ஜீவ சமாதிகளுக்கு அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு வர்ற மாதிரி போயிட்டு வந்தா அதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒன்றணும் அவங்களோட.
ம்
இப்போ சித்த சபையில வந்து சீடர்களா ஒன்றுனா சித்த நிலை கொடுத்துட்டாங்கன்னா தன்னோட சீடர்களும் சித்தனுக்குள்ள போகையில அவங்களும் சித்த நிலை அடைவாங்க. அப்ப அவங்கள வந்து நவக்கிரகங்கள் வந்து ஒன்றும் பண்ணாது. அந்த டயத்துல அவங்களுக்கு எதுவும் தேவை இல்லை. ஆனா அரையும் குறையும் இருக்கிறவங்க செய்தவங்க நவக்கிரகத்தை கண்டு பயப்படத்தான் செய்யணும். அது எழுதப்படாத சட்டம். ஏன்னா நவக்கிரகங்கள்லாம் எல்லா விஷயத்தையும் இங்க ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு பொதுவான இங்க நடக்கக்கூடிய நிலவரம். இது இது மாதிரி சிவம் இருக்கான்னா சிவத்தோட போய் ஒன்றி ஒன்றி ஒன்றிடணும் நம்ம.
சரிங்க
அப்படி ஒன்றிட்டான்னா நவக்கிரகங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து அந்த மார்க்கண்டேயனை கூட சொல்லலாம். சிவ சிவத்திருவடியை போய் பற்றி நிற்கையில் யமனாலேயே ஒன்றும் செய்ய முடியலை. இறை நிலை சித்த நிலை அடையும் போது கிரகங்கள் ஒன்றும் செய்யாது, விலகி நிற்கும். அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி எங்கள் சபையில் நிகழ்த்துற மாதிரி அவங்க நாலு பேரை நல்ல வழிப்படுத்துவாங்க, தான தர்ம நிலைகள் செய்வாங்க.
அப்படிங்கிற நிலைக்காகத்தான் நவக்கிரகங்கள் பயந்து ஒதுங்கி நிற்காது. இவன் நாளைக்கு நல்லது செய்வான். இப்போ அகத்திய பெருமான் வாயிலிருந்து கூட வந்தது அந்த வார்த்தைகள். இவன் நாளைக்கு நாலு பேரை பக்குவப்படுத்துவான், களி பிரபஞ்சத்துக்கு என்ன எடுத்தமோ அதை திருப்பி கொடுக்கறதுக்கு உண்டான மக்களை உருவாக்குவான், கலியுகம் மாறதுக்காண்ட நிலையை உற்பத்தி பண்ணுவான்னு சொல்லி அந்த கைங்கரிய நிலைகள், அந்த பறைசாற்று நிலைகள், அது இறை இறையாண்மையை மக்கள்கிட்ட புகுத்தக்கூடிய நிலைகள். அவன் ஒரு நாலு பாவங்கள் செய்யாமல் தவிர்க்கப்படுவான். ஒரு தீய வழியிலிருந்து நல்ல வழிக்கு வரையில் நல்ல ஆற்றல்கள் வந்து பிரபஞ்சத்தில் ரொம்ப கூடையில் இவன்கிட்ட
நவக்கிரகங்கள் விலகி நிற்கும். புரியுதா?
சரி,
அந்த விஷயங்கள் இங்கே சித்த சபையில் நடந்துக்கிட்டு இருக்கு. சித்த சபையில் வந்து சரணாகதி அடைஞ்சிட்டாலே நவக்கிரகங்கள் வந்து தள்ளி நிற்கும். இங்கே வர்றதவங்க சலனத்தோட பயத்தோட, அதாவது சித்தர்கள்ட்ட ஒன்றாம, அதாவது அகத்திய பெருமான்கிட்ட ஒன்றாம, இங்கே இருக்கிற ஆசான்கிட்ட ஒன்றாம, இங்கே இருக்கிற இந்த வழிபாடுகளில் ஒன்றாம நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது ஐயப்பாடு இருக்கையில் அப்போ நவக்கிரகங்களை அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் சபையில் வந்து அடைக்கலம் ஆகிட்டா கொஞ்சம் பின்னுக்கு போகும். இவன் நாளைக்கு மாறிடுவான், நாளைக்கு சித்த நிலை அடைஞ்சிருவான், இறை நிலை அடைஞ்சிருவான், நல்ல விஷயங்கள் நாலு பேர்த்துக்கு சொல்லுவான்னு நவக்கிரகங்கள் விளங்கி நிற்கும். இதுதான் சூட்சமம். இது அகத்திய பெருமான் திருவாயில இருந்து நானும் கேட்டுக்கிட்டுதான் நீங்கள் கேட்டதையவும்.
கண்டிப்பா சார்.
மற்ற பயந்து இருக்கக்கூடிய மாந்தர்கள் அவர் பல வினைகளை அனுபவித்து அது எல்லாம் நாட்டில் முக்கால் வாசி இருக்காங்க. சரணாகதிக்கு முன்னாடி நவக்கிரகங்கள் தள்ளித்தான் நிற்கும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சித்த சபை. இதை மாதிரி இடங்களும் இருக்குது, சூட்சமத்தில் இருக்குது. இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு உணர்த்தப்படுற இடம் இது.
பிரபஞ்ச மகா சபையினுடைய சற்சங்கம நிகழ்வுகளில் ஆற்றலாக பல்வேறு தலங்களுக்கு சென்று ஆற்றிய சற்சங்கம நிகழ்வு உரைகளில், சித்தன் உரைகளிலும் அகத்தியன் உரைகளிலும் பல்வேறு சித்த கணங்களுடைய உரைகளிலும் ஆற்றலாக கூறப்பட்ட அத்தகைய நிலை. ஒருவன் பல்வேறு ஆலயங்களுக்குள்ளெல்லாம் சென்று பல்வேறு வழிநடை பயணங்களெல்லாம் மேற்கொண்டு தான தர்மங்களெல்லாம் மேற்கொண்டு தானத்தினை தர்மங்களை மேற்கொண்டு தான் செய்தோம், தான் நடந்தோம், தான் சென்றோம், இத்துணை ஆலயங்கள் கணக்கிட்டு கொண்டு வாழ்நாளில் யாம் இரண்டு ஆண்டுகளிலே எண்ணிக்கையில் அடங்கா ஆலயங்களுக்கு சென்று வந்தோம், இத்துணை பேர்களுக்கு அன்னதானம் வழங்கினோம், இத்துணை பேர்களுக்கு யாம் உடைகள் வழங்கினோம் என்று நான் வழங்கினேன், நான் வழங்கினேன், யாம் கொடுத்தேன் என்ற அந்நிலைகளுக்குள் உழன்று கொண்டு நான் கண்டேன் என்ற நிலைகளுக்குள் எல்லாம் சென்று யாம் ஆற்றிய அத்துணை புண்ணியங்களை எல்லாம் பாவங்களாக மாற்றி அத்துணை புண்ணியங்களையும் ஆற்றிவிட்டு நான் செய்தேன் நான் செய்தேன் என்றால் அதற்குரிய பலன்கள் எல்முனை அளவு கூட அவனை வண்டு அண்டாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அப்புண்ணியம் செய்த அத்தகைய செயல் என்பது ஒரு புறம் இருக்கும். அவன் வழங்கிய உணவு, அவன் வழங்கிய உடை, அதனால் அவனிடம் பெற்றவர்கள் பெற்ற இன்பம் என்பது ஒரு புறம் அமிழ்ந்திருக்கும், ஒரு புறம் தக்க வைக்கப்பட்டிருக்கும். அது புண்ணியமே, அது தக்க வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அத்தகைய புண்ணியத்தினை இவன் பெற்று இகலோகத்தில் நடைபோட இயலா நிலைதனில் இவனுக்குள் மறைந்திருக்கும் அத்தகைய அகம் அகம்பாவம் மறைக்கச் செய்து கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது ஒரு நிலை. அவ்வாறு யாம் யாம் ஆற்றினோம் நாம் செய்தோம் என்ற நிலைகளுக்குள்ளிருந்து வேறுபட்டு வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியா தான தர்ம நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்ற கர்ண நிலை போல் எக்கரம் கொடுப்பதை தன்கரமே அறியாமல் செய்கின்ற தான தர்ம நிலை, தர்ம நிலை அது. அது தான நிலை அல்ல, அது தர்ம நிலை. அத்தகைய தர்ம நிலையை மேற்கொண்டு எவரும் அறிந்துவிடக் கூடாது யாம் செய்கின்ற தர்ம நிலையை எத்தகைய புகழுக்கும் எத்தகைய இச்சைக்கும் அவன் உள் செல்லாது அவன் ஆற்றுகின்ற அத்தகைய தர்மம் இருக்கின்றதே, அது புண்ணியமாக அவனோடு சேர்ந்து அவனை அது வழி நடத்துகின்ற பொழுது அவனை எத்தகைய நவக்கிரக சஞ்சார நிலைகளும் தாக்காது என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். இது புண்ணிய நிலைகள். அவன் ஆற்றிய ஒரு புண்ணியம் பல்வேறு புண்ணியங்களாக புனரமைக்கப்பட்டு அது பல்வேறு நிலைகள் கோடான கோடி மடங்காக அது அது இயற்றுவிக்கப்பட்டு அவனுக்குள் அத்தகைய புண்ணியங்கள் அவனோடு அமிழ்ந்திருந்து அவனுக்குள் அமிழ்ந்திருந்து அவனுடைய இகலோக நிலை கொண்ட வாழ்நாளினையும் அவனுக்குள் இருக்கக்கூடிய நவக்கிரக சஞ்சார நிலைகளை வேறறுத்து அவன் வாழ்நாளிலே நீட்டிக்கச் செய்கின்ற அற்புதமான நிலை வருகிறது என்று அகத்தியன் உரைத்தோம். அதுபோல சித்தர்களை வணங்கினால் நல்நிலை ஏற்படும் என்கின்ற நிலை வேறு. சித்தர்களை வணங்குகின்ற பொழுது அவன் சித்தனாக இருந்து வணங்கி சித்தனாக அவன் நடைபோடுகின்ற பொழுது அவனை எத்தகைய இகலோக நிலையும் தாக்காது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது நவக்கிரக சஞ்சார நிலைகளாக இருந்த பொழுதும் நவக்கிரகங்கள் போல் பல்வேறு கிரக நிலைகளை தனக்குள் சுமந்து வருகின்ற மானிடர்களாலும் எத்தகைய வேற்று நிலையும் அவனை தாக்காது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது இது பிரபஞ்ச மகா சபை போன்று, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் போன்று பல்வேறு ஜீவ நாடிகளோடு பயணப்படுகின்ற ஜீவ நாடியை உயிர் நாடியாய் உயிர் மூச்சாய் ஜீவநாடிக்குள் இருந்து உரைக்கின்றவன் சிவமே, உரைக்கின்றவன் அகத்தியனே, உரைக்கின்றவர்கள் சித்தர்களே, உரைப்பது பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலே என்று நினைந்து அத்தகைய நாடியை நாடி நின்று நாடியோடு வலம் வருவோர்களுக்கு எத்தகைய நவக்கிரக சஞ்சார நிலையும் அண்டாது இகலோகத்திலே கலியுகத்தில் அவன் சித்தனாக சிவமாக வலம் வருவான் என்றும் அகத்தியன் யாமுரைத்து அத்தகைய நிலைதனை கற்றுக் கொடுக்கும் ஞானப்பட்டறையே இச்சபை என்றும், அதற்காகவே கலியுகத்தில் பறைசாற்று நிலை சாதனங்களின் மூலமாக பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் உரைத்த உரை, வாலை சித்தன் உரைத்த உரைகளை யாம் கலியுகத்தில் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்று அகத்தியன் உரைத்து, இத்தகைய உரைகளை கேட்டு அமர்ந்திருப்போர்கள், கேட்டுக்கொண்டிருப்போர்கள் யாவரும் பிரபஞ்சத்திலே ஜீவநாடி என்றால் என்ன, சித்தம் என்றால் என்ன, உண்மையான ஆன்மீக நிலை என்றால் என்ன என்று ஒரு கணம் சிந்தைக்குள் உணர்ந்து இவ்வுரையை கேட்பவர்கள் இச்சிவசபை நாடி வருவார்கள் என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அற்புதமாக அத்தகைய நாடி வந்து அமர்வோர்கள் சித்த நாடி கண்டு சித்தனுடைய நாடி கண்டு சித்த நாடியை தமக்குள் கண்டு சித்தனுடைய நாடி கண்டு இந்நாடியின் முன்பாக நாடி வந்து அமர்வோர்களுடைய நாடிதனை பிடித்து அவர்களை இகலோகத்தில் நல்நிலையாய் நடைபோடச் செய்யும் அற்புதமான பிரபஞ்ச மகா சபை இச்சபை என்று அகத்தியன் உரைத்து, சித்தர்களை சித்தனாக இருந்து வணங்குவோர்களை சிவம் தன் தொடையில் அமர வைத்து அழகு பார்ப்பார் பிரபஞ்சத்தில் என்று அகத்தியன் நல்லாசி தெரிவித்து நல்விடை தெரிவித்து அமர்ந்திருக்கின்றோம்.
நன்றி நன்றி சாமி, நன்றி சாமி. அகத்தீசாய நமः.
அகத்தீசாய நமக.
சாயனம்.